Hi friends, நான் இன்றைக்கி வந்து தங்கமயிலுக்கு ஆடிப்பெருக்குக்காக பர்ச்சேஸ்க்கு வந்தேன். ஸோ இன்றைக்கி ஆடிப்பெருக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் Thaali Chain வாங்கினது அப்படிங்கிறது. நீங்களும் எல்லாருமே வந்து தங்கமயிலில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சர்வீஸ் சூப்பராக பண்ணுறாங்க. அட் the same time எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்குது தங்கமயிலில். நான் கௌரிவாக்கம் பிரான்ச் அங்கே தான் வந்திருக்கிறேன் இப்போது. Gold is very very important. So please ஆடிப்பெருக்குக்கு நீங்கள் எல்லாருமே thangamayil வந்து ஹாப்பியாக வந்து என்ன மாதிரியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
Thangamayil வந்திருந்தோம் நாங்கள் வெள்ளி வாங்குறதுக்காக. ரஷ்ஷாக இருந்துச்சு, கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருந்தது. அது மாதிரி இங்கே ஐயர் வச்சு நல்லா இது பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் இங்கே வாங்குற எல்லாரும் இன்னும் வாங்க, வாழ்த்துக்கள். Thank you.